என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கருங்குழி பேரூராட்சி பகுதியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் எம்எல்ஏ பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் கருங்குழி பேரூராட்சி பகுதியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் பேரூராட்சி மன்ற தலைவர் தசரதன், துணைத் தலைவர் சங்கீதா ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர் எம்எல்ஏ, பேரூர் செயலாளர் சுந்தரமூர்த்தி, மாவட்ட துணை சுகாதார இயக்குநர் மருத்துவர் பானுமதி ஆகியோர் கலந்து கொண்டு நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமை குத்துவிளக்கேற்றி வைத்து தொடங்கி வைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், வீடு தேடி மருத்துவ பெட்டகம் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்த மருத்துவ முகாமில் கண், காது, மூக்கு, தொண்டை, ரத்த பரிசோதனை, இசிஜி, எக்கோ, சித்த மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சை பரிசோதனை நடைபெற்றது. இந்த முகாமில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.